இது வந்து பாய்ஸ்க்குரிய கொஸ்டின். முகில் ஒரு மீன் தொட்டியில் மீன்களை வளர்க்க விரும்பினான். 5 தங்க நிற மீன்களையும் 4 வெண்மை நிற மீன்களையும் வாங்கினான். முகில் வாங்கிய மீன்கள் மொத்தம் எத்தனை? 9. ஃபர்ஸ்ட் சொன்னது யாரு? Prajith. Very good, sit down. இப்போ கேர்ள்ஸுக்கு கேள்வி கேட்டு முடிச்சப்புறம் பதில் சொல்லுங்க. என்னப்பா? பள்ளி தோட்டத்தில் மாணவிகள் 4 ரோஜா செடிகளையும் மாணவர்கள் 3 செம்பருத்தி செடிகளையும் நட்டனர். மொத்தம் எத்தனை? ஃபர்ஸ்ட் யார் சொன்னது? கிரேசிகா, ஸ்டாண்ட் அப். கிளாப் பண்ணுங்களா? Sit down. ஒரு மரத்தின் கிளையில் 4 குருவிகள் அமர்ந்து உள்ளன. மேலும் 5, பாய்ஸ்க்குரிய கொஸ்டின்பா. மேலும் 5 குருவிகள் வந்து அமர்ந்தன. தற்போது உள்ள குருவிகள். ஃபர்ஸ்ட் சொன்னது யாரு? மித்ரேஷ். Good, sit down. அடுத்த கொஸ்டின் கேர்ள்ஸுக்குரியது. கவிதா தன்னுடைய பிறந்தநாள் அன்று தன்னுடைய வகுப்பில் உள்ள மாணவர்கள் அனைவருக்கும் தலா ஒரு எள்ளுருண்டை வீதம் பரிசளிக்க விரும்பினாள். அவரது வகுப்பில் 34 மாணவர்களும் 24 மாணவிகளும் இருந்தனர். மொத்தம் எத்தனை எள்ளுருண்டைகள் வாங்க வேண்டும்?
58.
என்ன சொல்லு? Very good, 58. சரி, அடுத்து பாய்ஸுக்குரிய கொஸ்டின். மதி தன் வீட்டில் உள்ள மாமரத்திலிருந்து முதல் நாள் 25 மாம்பழங்களையும் இரண்டாம் நாள் 32 மாம்பழங்களையும் பறித்தான். மொத்தம் பறித்த மாம்பழங்கள் எத்தனை? 50. முதல் நாள் 25. யார் சொன்னா கரெக்டா 57? கிளாப் பண்ணு. எந்திரிப்பா. Good, sit down. அடுத்து.